அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to F M Samayal. Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி சுண்டைக்காய் ரசம் செய்ய போகிறேன். எப்போதும் வந்து ரசம் சாதாரணமாக செய்யாமல் இது வந்து ரெசிபி வந்து ஆரோக்கியமான முறையில் வந்து இந்த சுண்டைக்காயில் வந்து நிறைய பயன்கள் இருக்குது. அதனால் வந்து சுண்டைக்காய் ரசம் வந்து செய்யலான்னு இருக்கேன். அது செய்முறையை பார்ப்போம். இந்த சுண்டைக்காயில் வந்து எங்கள் வீட்டில் வந்து பறித்தது ஒவ்வொரு கப்பு வந்து ஃபஸ்ட்டு வந்து பறித்து ஒரு கிரேவி மாதிரி செய்து நான் வீடியோ போட்டேன். அடுத்தது இப்போ தான் வைத்தது உடனே வந்து நல்லா காய்க்குது. ஆனால் ஒவ்வொரு கப்பு இல்லைனாக்கா வந்து நிறையவும் காய்க்குது. அது வந்து நான் ஒவ்வொரு ரெசிபியாக செய்துட்ருக்கேன். என்னால் வந்து வீடியோ தான் போட முடியல, ஒரு கிரேவி மட்டும்தான் போட்டேன். இதில் சட்னி, தொக்கு நிறைய வந்து கடையல் கூட செய்யலாம். பருப்பு போட்டு கடையல் செய்யலாம், அப்புறம் ஊறுகாய் செய்யலாம். நிறைய இதில் வந்து நிறைய ரெசிபிகள் செய்யலாம். ரொம்ப ரொம்ப நல்லது உடம்புக்கு வந்து. அந்த ரசம் வந்து நம்ம அந்த வதக்கி விட்டுட்டு ரசம் செய்யும் போது அந்த சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிடும் போது அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். நீங்கள் வந்து செய்து பாருங்கள். பயனுள்ள செடிகளாக நம்ம வைத்துக்கின்னு நமக்கு வந்து தோட்டம் இல்லாத பட்சத்தில் கூட எது எது வைக்கணுமோ நம்ம புதினா, கருவேப்பிலை, இந்த மாதிரி சுண்டைக்காய் செடி இதெல்லாம் வந்து கொடி ஏறாது, எல்லாம் செடியாக தான் இருக்கும். ஒரு தொட்டி மாதிரி வைத்து அமைச்சு அமைத்து கொள்ளலாம் நம்ம. இப்போ வந்து சுண்டைக்காய் ரசம் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்த்துருவோம். சுண்டைக்காய் ரசத்துக்கு தேவையானவை: சுண்டைக்காய் இருபது, முழு பூண்டு ஒன்று உரித்து வச்சுருக்கேன், நாலு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை, ஒரு பெரிய தக்காளி ஒன்று, பெரிய வெங்காயமாக கால் பகுதி, பெரிய வெங்காயத்தில் கால் பகுதி இடிச்சுக்கின்னு எல்லாத்துக்குமே வந்து இடிச்சுக்கின்னு கொர கொரப்பாக அரைச்ச மிளகு ஜீரகம் ஒவ்வொரு டீஸ்பூன் இடிச்சுக்கின்னு சுண்டைக்காய், பூண்டு, ஒரு சின்ன சைஸாக வந்து வெங்காயம், இது சின்ன வெங்காயமாக இருந்தால் மூணு வெங்காயம் எடுத்துக்கோங்க. நான் வந்து சின்னதாக பெரிய வெங்காயத்தில் வந்து கால் பகுதி வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து இதில் வந்து இருபது எடுத்து வச்சதில் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து அது வந்து இப்படி இடிக்கும் போது டக்குன்னு எலும்போம் பார்த்து வந்து இடிச்சிக்கங்க. இடிச்சிக்கிட்டு நல்லா இடிச்சிக்கின்னு ரொம்ப கொஞ்சம் மசீரா மாதிரி கூட நீங்கள் இடிச்சிக்கலாம். இது ஒரு கசப்பு தன்மை எதுவுமே உங்களுக்கு வராது. இந்த ரசம் வந்து கசப்பாக இருக்கும் அப்படிலாம் கிடையவே கிடையாது. இது வந்து நம்ம வந்து கரைச்சும் விட வேணாம், ரொம்ப வேக வச்சு வதக்குனாவே போதும். வதக்கிட்டு நல்லா வந்து ஒரு கொ இந்த ரசம் வந்து எல்லா ரசமும் நுரைச்சி வரும்போது ஆஃப் பண்ணு. இது நல்லா ஒரு கொதி விட்டு ஆஃப் பண்ணாவே வந்து சுண்டைக்காயெல்லாம் வெந்துடும். நல்லா வதக்கி விட்டுட்டு பிறகு தான் நம்ம வந்து ரசம் வந்து நம்ம எப்படி த புளி கரைச்சல் தக்காளிலாம் கொடுக்குறோமோ அது ஒரு கொதி வந்து ஆஃப் பண்ணு நல்லா வெந்துடும். அந்த அளவுக்கு வதக்கிக்குங்க. இப்போ வந்து சுண்டைக்காவை வந்து நான் இப்போ வந்து பாதி பாதியாக வந்து எல்லாத்தையும் இடிச்சுக்கிட்டேன். அடுத்தது பூண்டு, கண்டிப்பாக ஒரு பூண்டு போடுங்க. ரசம் எந்த ரசம் வை வைத்தாலும் தக்காளி ரசம், பருப்பு ரசம், பீட்ரூட் ரசம், கேரட் ரசம். இப்போ வந்து சுண்டைக்காய் வந்து அதில் வந்து மா மா வத்த ரசம் கூட வைப்பாங்க எங்கள் வீட்டில். இந்த மழை காலங்களில் வந்து நிறைய வந்து இந்த பருப்பு கடைஞ்ச ரசம், அப்புறம் வந்து காரசாரமாக அரைச்சி விட்ட ரசம் நிறைய வைப்பாங்க. என்னோடய எஃப்எம் சமையலில் நிறைய ரெசிபிகள் போட்டிருக்கேன், பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். நான் எல்லாத்தையுமே இடிச்சிக்கிட்டேன். அந்த கொர கொரப்பாக அரைக்கணுன்னு இது ஈரத்தன்மையாக இருக்கும் அந்த உரல். அதனால் அந்த மிக்சி ஜாரில் நான் வந்து ஒரு பல்ஸு ரெண்டு பல்ஸு விட்டு அதை கொர கொரப்பாக அரைச்சிக்கிட்டேன், மிளகு ஜீரகமும். இப்போ அந்த பூண்டையும் வந்து நல்லா இடிச்சிக்கிட்டேன். இப்போ அந்த வெங்காயம் கொஞ்சம் கால் பகுதி இருக்குது. இது சின்ன வெங்காயமாக இருந்தால் இன்னும் டேஸ்ட்டு கொடுக்கும். அது மட்டும் இடிச்சிக்கணும், அவ்வளோதான். இடிச்சிட்டு அதையும் தனியாக எடுத்து வச்சுருவோம். கருவேப்பிள்ளையும் அதோட கொஞ்சம் ஒரு ஒரு கொத்து போட்டு இடிச்சிக்கணும். நான் அந்த சுண்டைக்காயோட நான் வந்து கருவேப்பிள்ளையும் இடிச்சிருக்கேன். அது கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு தேவையான அளவு உப்பு போட்டுக்கணும். அந்த புளியோட அந்த மீன் குழம்புக்கோ ரசத்துக்கோ இந்தமாரி நீங்கள் கரைச்சி பாருங்களேன். அந்த தக்காளி, அந்த உப்பு, அந்த புளி எல்லாத்தையும் வந்து கையிலேயே நல்லா மசிச்சு விடுங்க. இப்போ உள்ள தக்காளிலாம் வந்து பெங்களூர் தக்காளியாக இருக்கிறனால நல்லா மசிய மாட்டேங்குது. நல்லா முடிஞ்ச அளவுக்கு மசியுங்க. இது வந்து இப்போ நான் ரசத்தில் வந்து அந்த தக்காளி வந்து எல்லாத்தையும் வடிகட்டிடுவேன். நான் த வந்து போட மாட்டேன். நீங்கள் அப்படி போடுறதா இருந்தால் நீங்கள் போட்டுக்கலாம், அதை பற்றி ஒன்றும் இல்லை. நான் வந்து எல்லாத்தையும் வடிகட்டிடுவேன். இப்போ வந்து இது ஒரு மூணு டம்ளர் அளவுக்கு ரசம் வந்து கரைச்சிப்பேன். இப்போ ஒரு முறை, அடுத்தது ஒரு முறை, அடுத்தது ஒரு முறை, ஒவ்வொரு டம்ளர் மூணு டம்ளர் அளவுக்கு இன்றைக்கி ரசம் வச்சேன். இது வந்து ரெண்டு பேருக்கு கரெக்டாக இருக்கும். அதே வந்து இருக்கும், நம்ம வந்து மறுநாள் கூட நம்ம வந்து வச்சுக்கலாம். ஏன்னா ரசம் வந்து எப்போதுமே நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ மழைக்காலங்களில் வந்து எல்லாருக்கும் வந்து ஜுரம் வர்றதுனால இதெல்லாம் வந்து ஜலதோஷம் எல்லாத்துக்குமே வந்து இந்த ரசம் வந்து ரொம்ப ரொம்ப அருமையானது. இப்போ எல்லாத்தையும் நான் கரைச்சிக்கிட்டேன். முக்கியமாக இந்த ரசம் தான் வந்து நம்ம எல்லா ரெசிபிக்கும் எது செய்தாலும் அந்த ரசம் வந்து கண்டிப்பாக இருக்கும் எல்லார் வீட்லேயும். இப்போ நான் கரைச்சிட்டு இதை வந்து லாஸ்ட்டாக ஒரு கரைச்சிப்போம். ஒரு மூணு டம்ளர் அளவுக்கு நான் கரைச்சிக்கிட்டு வடிகட்டிக்கிட்டேன். அடுத்தது இதுக்கு என்ன செய்யணுன்னா மஞ்சத்தூள் மட்டும் அரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க. அப்புறம் தாளிப்பு கொடுத்துருவோம். எல்லாம் கரைச்சி எடுத்துக்கிட்டேன். மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன் கொடுத்துட்டு உப்புலாம் போட்டுட்டோம். அதனால் நீங்கள் வந்து புளி கரைக்கும் போதே உப்பு போட்டு நீங்கள் பாருங்கள், அதோட டேஸ்ட் வந்து அருமையாக இருக்கும். அந்த தக்காளியும் நல்லா கரைஞ்சி வந்துடும். நல்லா மஞ்சத்தூளும் அரை டீஸ்பூன் போட்டுட்டேன். போட்டுட்டு இது ஒரு பக்கம் இருக்கட்டும், தாளிப்பு கொடுத்துருவோம். இதே மாதிரி நம்ம ஒவ்வொரு ரெசிபியாக வந்து வித்தியாசமாக ரசம் வந்து செய்யும் போது நம்ம உடம்புக்கு வந்து எது நல்லதோ, ஆரோக்கியமான முறையில் என்ன உணவோ அதை எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுப்பை ஆன் பண்ணி இப்போ வந்து மண் சட்டி தான் வச்சுருக்கேன். மண் சட்டியில் சுண்டைக்காய் ரசம் செய்ய போகிறேன். இதுக்கு தேவையான அளவு ஆயில், ஒரு எப்படின்னா ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஊற்றிருக்கேன். ஒரு மூணு டீஸ்பூன் கூட ஊ விட்டுக்கலாம். ஏன்னா வந்து இந்த சுண்டைக்காய் வந்து நல்லா வதக்கி விடணும். நான் பிறகு வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் விட்டுக்கிட்டேன். ஏன்னா வந்து ரொம்ப வந்து ட்ரையாக ஆனது, அதனால் வந்து ரெண்டு டீஸ்பூன் விட்டுக்கிட்டேன். இப்போ கடுகு, உளுத்தம்பருப்பு ஒரு டீஸ்பூன்.
ஆயில் விட்டு உளுத்தம்பருப்பு கடுகு போட்டு காய்ந்த மிளகாய் போட்டு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் போட்டுக்கின்னு அதன் பிறகு வந்து நல்லா பொரிஞ்சு வந்தவுடனே அந்த கடுகு அந்த காய்ந்த மிளகாய் பெருங்காயத்தூள்லாம் அந்த கடுகுலாம் பொரிஞ்சு வந்தவுடனே தான் நம்ம வந்து பூண்டு அந்த சுண்டைக்காய் அந்த இடித்த வெங்காயம் எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கின்னு கருவேப்பிலை எல்லாத்தையும் வதக்கிக்கின்னு அந்த இடித்ததை மட்டும் சேர்த்து வதக்கிக்கணும். அந்த வதங்குறதுலேயே வந்து அது வெந்துடும். அப்புறம் கொதி வரும்போது நம்ம புளி கரைச்சல் தக்காளி கரைச்சல் வச்சுருக்கோம் இல்லையா, அது கொதி வரும்போதே நல்லா வெந்து வந்துடும். அருமையாக இருக்கும். இது வந்து ஒரு கசப்பு தன்மை கொஞ்சம் கூட இருக்காது, டேஸ்ட்டு மட்டும்தான் இருக்கும். இது அவ்வளோ சுவையாக இருந்துச்சு இந்த ரசம். நல்லா வதக்கிக்கின்னு எனக்கு கொஞ்சம் ட்ரை ஆன மாதிரி இருந்துச்சு. நான் வந்து திரும்பவும் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அல்லது மூணு டீஸ்பூன் விட்டுக்கங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவை அதுக்கு அதுக்குன்னு ரொம்ப போடக்கூடாது. மிளகும் ஜீரகமும் கொர கொரப்பாக அரைச்சதை இப்போ நான் கொடுக்கும்போது அது நல்லா வந்து அந்த எண்ணெய் வந்து ட்ரை ஆகுச்சு அந்த சுண்டைக்காயில். அதை பிறகு வந்து நான் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுக்கிட்டேன். ரசத்துக்கு எப்போதும் ஆயில் ரொம்ப சேர்க்கக்கூடாது. இந்த சுண்டைக்காய் வந்து வதங்கிறதுக்கு மட்டும் நம்ம ரெண்டு டீஸ்பூன், மொத்தம் நாலு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். அதுக்கு மட்டும் நீங்கள் சேர்த்துங்க. நல்லா வதக்கி விட்ட பிறகு தான் கொதி விடணும். அப்போ தான் நல்லா வெந்து நம்ம அந்த சாதத்தோடு சாப்பிடும் போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வதக்கி விட்டுக்கிட்டேன். இப்போ தக்காளி புளி தண்ணி கரைச்சலை வந்து உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துங்க. எனக்கு பர்ஃபெக்டாக இருந்துச்சு. எல்லாத்தையும் வந்து கரைச்சி விட்டுட்டு அப்புறம் லாஸ்ட்டாக வந்து நான் இன்னும் கொஞ்சம் கருவேப்பிலை மல்லி எல்லாத்தையும் போட்டு நல்லா ஒரு கொதி, எப்போதுமே ரசத்துக்கு நுரைச்சி வரும்போது ஆஃப் பண்ணணும். ஆனால் இந்த ரசத்துக்கு சுண்டைக்காய் ரசத்துக்கு நல்லா கொதி வந்தோடனே, ரொம்ப கொதிக்கக்கூடாது, நல்லா கொதி வந்தோடனே அந்த மண் பாத்திரத்துலேயே வந்து சூடு தன்மையும் இருக்கும். அதனால் நல்லா இந்த அளவுக்கு நுரைச்சி வந்து கொதி வந்தோடனே, ஒரு கொதி வந்தோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். அவ்வளோதாங்க, அருமையான சுண்டைக்காய் ரசம் ரெடி ஆகிடுச்சு. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.